குஜராத் மாநிலம் சோம்நாத்தில் சுவாபிமான் திருவிழா இன்று தொடங்குவதை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டில் எண்ணற்ற சிறுவர்கள் எவ்வித சமரசமும் இன்றி தங்களது கொள்கைகள் மற்றும் அறநெறியுடன் சமுதாய பங்களிப்பை நினைவு கூறும் விதமாக இந்த விழா நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். பல நூற்றாண்டுகளாக இங்குள்ள ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போதிலும் பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் நாகரிகத்தின் மீதான உறுதிப்பாடு சிறிதும் குறையவில்லை என்று கூறியுள்ளார். ஒவ்வொரு முறை இந்த கோயில் தாக்குதலுக்கு உள்ளான போதிலும் மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பல நூற்றாண்டுகளை கடந்து லட்சக்கணக்கான மக்களின் மனதில் சோம்நாத் ஆலயம் நிலை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சோம்நாத் ஆலயம் மறுகட்டமைக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியை அப்போது அவர் நினைவு கூர்ந்தார். இந்த விழாவில் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் சமூக செயல்பாடுகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியின் முக்கிய அங்கமாக மூவாயிரம் ட்ரோன்கள் எழுபத்தேழு மணி நேரம் தொடர்ந்து பறந்து சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறும் நிறைவு விழா நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இதனை ஒட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.